ஓம் கணபதி எல்லாம் தருவான், Murugan அருள் முன்னிற்கும். சுவாமியே சரணமையப்பா. திருச்சிற்றம்பலம். kandar anuboothi, mayilai மன்னாரின் விளக்கம், இரண்டாம் பதிவு. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனு நீயலையோ, எல்லாம் அறவென்ன இழந்த நலம் சொல்லாய் Muruga சுரபூபதியே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ, எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் Muruga சுரபூபதியே. மேலும் கேட்கும் ஆவலில் மூன்றாம் பாடலை படித்தேன். மன்னாரின் முகத்தில் ஒரு புதிய உற்சாகம் தெரிந்தது. கண்களை மூடிக்கொண்டு பாடலை 2-3 தரம் படிக்கச் சொல்லி கேட்டான். ஏதோ தியானத்தில் ஆழ்ந்தவன் போல் அவன் முகம் இருந்தது. முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை தவழ்ந்தது. என்னோடவா, இந்த சந்தடி இனிமே நமக்கு வேணாம். நாயர், நீயும் சீக்கிரமாக கிளம்பி கடையை பூட்டின்னு ஐயர் வீட்டாண்ட வா என சொல்லிவிட்டு எழுந்து நடக்கலானான். நானும் நாயரும் கூடவே நடந்தோம். ஹோட்டல் சங்கீதா தாண்டி தெற்கு வீதியில் திரும்பியதும் என் தோளில் கை போட்டு கொண்டு பேசலானான் mayilai Mannar. இந்த பாட்டு ரொம்பவே ஒஸ்தியானது. சொல்கிறவங்க சொன்னால் அப்படியே சொல்லிக்கினே போகலாம், அவ்வளோ மேட்டருக்கு இதுக்குள்ளே. இந்த பாட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி படிக்கணும்னு சொல்கிறேன் கேட்டுக்கோ. மிச்சத்தை அப்பாலிக்கு ஐயர் வீட்டில் வந்து சொல்கிறேன். கடைசி வழியிலேருந்து அப்படியே படிப்படியாக மேலே போய் பார்க்கணும். இத்த சுரபூபதியே Muruga நலம் சொல்லாய். என்ன நலம்? என்னை இழந்த நலம். என்னை இழக்கணும்னா என்னத்தையெல்லாம் தொலைக்கணும்? இது அதுன்னு எதுவுமே இல்லாமல் எல்லாம் அற என்னை இழந்த நலம், எல்லாத்தையும் தொலைச்சிடணும். இப்போ முதல் 2 வரியும் சேர்த்து படிக்கணும். உல்லாசத்துலேருந்து ஆரம்பித்து நீ அலையோ வரைக்கும். எங்க நான் சொன்ன மாதிரி சொல்லி காட்டு பார்க்கலாம் என்றான். வரிகளை பார்த்து கொண்டே நானும் சொன்னேன். சுரபூபதியே Muruga எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய், உல்லாச நிராகுல யோகயுத சல்லாப வினோதனம் நீ அலையோ. சர்தான் என்பது போல நாயர் தலையாட்டினான். சந்தோஷமாக சிரித்தான் mannar. பேசிக்கொண்டே சாஸ்திரிகள் வீட்டு திண்ணையை அடைந்தோம். ஆளரவம் கேட்டு அவரும் வந்து மௌனமாக உட்கார்ந்தார். mannar தொடங்கினான். சுரபூபதின்னு சொல்கிறார். சுரன்னா ஆறு? நீ தான் கொஞ்சம் thiruppugazhலாம் படிச்சிருக்கிய, அதில் நிறைய வரும் இந்த வார்த்தை. சுரர்னா தேவருங்க, பதினா ராசா, பூனா பூமி உலகம், பூபதினா உலகத்துக்கே ராசா. எந்த உலகத்துக்கு? சுரபூபதியே, தேவருங்களோட உலகத்துக்கு ராசாவேன்றார். இப்போ உனக்கு ஒரு டவுட் வரும், தேவருங்களுக்கெல்லாம் இந்திரன் தானே ராசா, இவர் எப்படி ராசா ஆக முடியும்னு.
சூரங்கிட்டேருந்து எல்லாரையும் வெளியில் கொண்டாந்து இந்திரனுக்கு மறுபடியும் பட்டம் கட்ட வர்றாரு நம்ம Murugan. அப்போ அவன், எனக்கு இதெல்லாம் வேணாம் Muruga, நீயே ராசாவா இருன்னு சொல்லி பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டு உட்கார வச்சிடுறான். அப்பாலிக்கா இவர் நம்ம வேலை நிறைய இருக்குது, நம்மளோட அடியாருங்கெல்லாம் காத்துக்கு நிற்கிறாங்க, அதனால் நீயே ராசாவா இருப்பா அப்படின்னு இந்திரன் கையில் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதான் இவர் சுரபூபதி. இப்போ ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. ஒரு பெரிய ஆஃபீஸர் ஒரு பிரான்ச்சுக்கு வராரு. அங்கே அவருக்குன்னு தனி நாற்காலியெல்லாம் கிடையாது. ஆனால் காண்டிக்கும் இவர் வந்த உடனே அங்கே இருக்கிற மேனேஜர் தன்னோட சேரை விட்டு எழுந்து உட்காருங்க சார்னு உபச்சாரம் பண்ணுறாரு. ஆஃபீஸர் மறு பேச்சே இல்லாமல் அந்த சேரில் உட்கார்றாரு இல்லையா, அது மாதிரி தான் இதுவும். இவர் எப்போ தேவலோகத்துக்கு வந்தாலும் தேவேந்திரன் எழுந்து தன்னுடைய நாற்காலியை கொடுத்துருவான். அதனால தான் இவர் சுரபூபதி. ஆச்சா, இப்போ Muruga ன்னா என்னான்னு உனக்கு நல்லாவே தெரியும். அழகுன்னு சொல்லுவாங்க, சின்ன வயசுன்னு சொல்லலாம், எப்படி சொன்னாலும் முன்னே வந்து நிற்பான் Murugan. இதுக்கு முந்தின வார்த்தையை பாரு, சொல்லாயின்னு வருது. ரொம்ப இஷ்டமானவங்களை தான் அப்படி கூப்பிடுவோம். அதுலேயும் முக்கியமாக சின்ன குழந்தையா இருந்தா சொல்லுமா, என் கண்ணு இல்லை சொல்லுவியா அப்படின்னு என்ன நாமோ சொல்லி கொஞ்சுவோம். அதுதான் இந்த சொல்லாய். என்ன சொல்ல சொல்கிறாரு அருணகிரியார்? எல்லாம் அற என்னை இழந்த நலத்தை எனக்கு சொல்லித்தாப்பான்னு கொஞ்சி கொஞ்சி கேட்குறாரு. இவரே ஒரு கிளி, அதான் இதுவும் கொஞ்சுது. எல்லாம் தான் என்ன? சைவ சித்தாந்தத்தில் இந்த பஞ்சபூதத்தை பற்றியும் அதனால் வர்ற மற்ற சமாச்சாரமாக இன்றைக்கி சொன்னேன்ல, அந்த 20 ஐம்பூதங்கள்னு சொல்லுவாங்க. ஐம்புலன்கள், ஞானேந்திரியங்கள், கண்மேந்திரியங்கள், வெளியே தர்றது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு உள்ளாக்கிற நாலும் சேர்ந்தது தான் இந்த எல்லாம். இதெல்லாம் அத்து போச்சுனாலும் நானுன்ற ஆணவ மலம் மட்டும் விடாமல் தொத்திக்கினே இருக்கும். அத்தையும் தொலைச்சிட்டு ஒரு தனி நிலையில் இருக்கிற அந்த சுகமான அனுபவத்தை நீ எனக்கு சொல்லுன்னு கொஞ்சிறார். அந்த நிலையில் என்ன ஆகும்னா, கண் எத்தையோ பார்க்கும், ஆனால் பார்த்ததே தெரியாது. காது கேட்கும், ஆனால் கேட்குதுன்னே தெரியாது. புத்தி இருக்குன்னு புரியும், ஆனால் அதுவும் ஒன்றுமே அதுவாக ஒன்றுத்தையும் முடிவு பண்ணாது. இப்படி சொல்லிக்கினே போகலாம். அது மாதிரி ஒரு ஆளர்வமே இல்லாத நிலையம் அது. அதை சொல்லித்தாப்பான்னு Murugan கொஞ்சம் கேட்குறாரு என சொல்லி நிறுத்தினான் mannar. அடுத்த பதிவு மீண்டும் தொடரும். Murugan அருள் முன்னிற்கும்.